வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்ப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள 1200 வருடங்கள் பழமையான சிவாலயம் ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரர் திருக்கோயில். அம்பிகை ஸ்ரீ உமாமகேஸ்வரி சமேதன உடனுறை ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரர் திருக்கோயில்.
கட்டுமான வேலை முடிந்து, சிவன் கோயில் கட்டுமான வேலை முடிந்து அதனை ஒயிட் சிமெண்ட் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். பிறகு அதை வர்ணம், கலர் வர்ணம் பூசுவதற்கு பொருளாதார பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அதனால் பக்தர்கள் அனைவரும் தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்து இறைவனின் திருவருளை பெறுமாறு மிகவும் கேட்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அருகில் உமாமகேஸ்வரி அம்மன் கோவில், அதனுடைய பணி தொடக்கமாக உள்ளது. அதற்கும் தங்களால் இயன்ற பேருதவி செய்து அம்மனின் அருளை பெறுமாறு மிகவும் கேட்கப்படுகிறது. ஐயனுக்கும் அம்மனுக்கும் சேர்ந்தாற்போல் எதிரில் மகா மண்டபம் அமைக்க உள்ளது. அதனைத் தொடர்ந்து கொடிமரமும் பலிபீடமும் அமைக்க உள்ளது. அதனைத் தொடர்ந்து சுற்றுச்சுவர், காம்பவுண்ட் சுவர் போட உள்ளது. இந்த கோயில் சீரும் சிறப்புமாக மேன்மேலும் வளர அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பொருள் உதவியும் பேருதவி செய்து இறைவனின் ஓணகாந்தேஸ்வரர் அருளையும் அம்மன் உமாமகேஸ்வரர் அருளையும் பெற்று நலமுடன் வளமோடு வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இந்த கோவிலின் சிறப்பம்சமாக கல்யாண நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் அருகில் கால பைரவரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. திருவாசகம் தேவாரம் பாடிய நால்வர் சிலைகளையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பம்சங்களாக விளங்கும் இந்த கோயில் பரிகார ஸ்தலமாக கோயில் போற்றப்படுகிறது. கிராம பொதுமக்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இத்திருப்பணி முடிவதற்கு, இந்த கோயில் திருப்பணி முடிவதற்கு அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு அவர்களாலான பேருதவி செய்து இறைவனின் திருவருளை பெறுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.